வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப வித்தியாசமான முருகர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அப்படி என்னங்க ரொம்ப வித்தியாசமான முருகர் அப்படி தானேங்க கேட்குறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வேலுடன் இருக்கும் முருகப்பெருமானை பார்த்துருக்கோம், சேவலுடன் இருக்கும் முருகப்பெருமானை பார்த்துருக்கோம், மயில் மேலே இருக்கும் முருகப்பெருமானை பார்த்துருக்கோம், ஏன் ஆட்டுக்கடாய் வாகனத்தில் இருக்கும் முருகப்பெருமானையும் நம்ம சில கோவில்களில் பார்த்துருக்கோம். ஆனால் மச்சத்தோடு இருக்கும் முருகப்பெருமானை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? மச்சக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க, முருகப்பெருமான் மச்சத்தோட காட்சி தராரு. இந்த கோவில் ஒரு சிறப்பு வாய்ந்த முருகன் கோவில், அருள்மிகு சுவாமிநாத பாலமுருகன் திருக்கோவில். இந்த கோவிலில் முருகன் வலது கன்னத்தில் மச்சத்தோட காட்சி தராருங்க. பொதுவாக மச்சம் இருக்கிறவங்கள மச்சக்காரருங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க, பெரிய அதிர்ஷ்டம் அப்படி இப்படின்னு நம்மள நிறைய பேர் சொல்லுவோம். அதே மாதிரி இந்த மச்சக்கார முருகனை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டம் எல்லாமே விலக ஆரம்பிச்சுடுங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் வானகரம் அப்படிங்கிற ஊரில் மேட்டுக்குப்பம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. சென்னையில் கோயம்பேட்டில் இருந்து திருவேற்காடு போகிற வழியில் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் வானகரம் அப்படிங்கிற ஊர் இருக்குங்க. அங்கே தான் இந்த கோவில் அருள்மிகு பாலமுருகன் திருக்கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலில் முருகர் பாலமுருகனாக காட்சி தராரு. அது மட்டும் இல்லாமல் நின்ற கோலத்தில் இந்த முருகர் வந்து காட்சி தராரு. சௌக்கியமா, நல்லா இருக்கியா அப்படின்னு நம்மளை பார்த்து விசாரிக்கிற மாதிரி இங்கே இருக்க முருகர் வந்து நின்ற கோலத்தில் காட்சி தராரு. உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி புன்னகை முகத்தோட இந்த முருகர் வந்து காட்சி தராருங்க. வலது கன்னத்தில் மச்சத்தோட இந்த முருகர் காட்சி தர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வள்ளியை மயக்குவதற்காக வலது கன்னத்தில் மச்சத்தோடு மாறு வேடத்தில் இந்த முருகர் போகிறாருங்க. கடைசியாக வள்ளி வந்து அந்த மச்சத்தை வச்சு இது முருகர் தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுறாங்க. விசேஷ நாட்களில் இந்த மச்சத்துக்கு மேலே குங்குமம் வச்சு இந்த கோவிலை வழிபாடு செய்கிறாங்க. இந்த முருகனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆடைகளை அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்கிறாங்க. திங்கட்கிழமை அப்படின்னா வெள்ளை நிற ஆடையும், செவ்வாய்க்கிழமை அப்படின்னா சிவப்பு நிற ஆடை, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான ஆடையை சாத்தி இந்த முருகருக்கு வந்து வழிபாடு செய்கிறாங்க. இந்த மாதிரி கிழமைக்கு தகுந்த மாதிரி வஸ்திரம் அணிந்து வழிபாடு செய்கிறத நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நவகிரக தோஷம் இருந்தாலும் விலக ஆரம்பிச்சிடுங்க. இங்கே போய் வழிபாடு செய்தால் எவ்வளோ கடன் இருந்தாலும் சீக்கிரம் தீர்ந்து விடும். இங்கே இருக்கும் பைரவர் பைரவியோட காட்சி தராருங்க. இது வந்து ரொம்ப பெரிய சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதிரி எந்த திருத்தலத்துலையுமே பைரவர் பைரவியோட காட்சி தரதில்லை. ஆனால் இங்கே இருக்க முருகர் கோயிலில் வந்து இந்த பைரவர் பைரவியோட காட்சி தராருங்க. இந்த பைரவரை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட தொழில் எல்லாமே பெருக ஆரம்பிக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு போய் வணங்குறாங்க, உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த காலத்துலேருந்தே ஒரு ஐதீகம்.
அது மட்டும் இல்லாமல் பேச்சு வராத குழந்தைகளை இங்கே கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா உடனே பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. இது எப்போ பண்ணணும் அப்படின்னா கிருத்திகை நாட்களில் பேச்சு வராத குழந்தைங்களை இந்த கோயில் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா வேல் மூலமாக நாக்கில் எழுதுகிற வழக்கம் இருக்குங்க. அப்படி பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக அந்த குழந்தைங்க வந்து பேசுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க.